ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ம வினையால் ஏற்படக்கூடிய நோய்கள் தீர சித்தர்களும் முன்னோர்களும் பயன்படுத்திய ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நோய்கள், அது என்னங்க கர்ம வினையால் ஏற்பட்ட நோய்கள்னு சொல்கிறீங்களே, அது எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு யோசிக்காதீங்க. என்னதான் நம்ம மருந்து மாத்திரைகள் ட்ரீட்மெண்ட் எல்லாமே எடுத்துக்கிட்டாலும் அந்த நோய்கள் உங்களுக்கு குணமாகலை அப்படின்னாலே அது உங்களுடைய கர்ம வினையால் ஏற்படுகிற நோய்கள் தான். இப்போ 10 பேருக்கு ஒரு நோய் வந்திருக்கும், எல்லோருமே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் போனால் க்யூர் ஆயிடுச்சு எனக்கு, நீங்களும் போங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம அங்கே போயும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்போம், ஆனாலும் நம்மளுக்கு சரியாகாமல் போயிருக்கும். இந்த மாதிரி நம்ம நிறைய பிரச்சனைகள் நம்ம நிறைய பேர் நம்மள சந்திச்சிருப்போம். இந்த மாதிரி நம்மளுடைய கர்ம வினையின் காரணமாக நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நோய்கள் தீர்வதற்கு நம்முடைய சித்தர்களும் முன்னோர்களும் நிறைய பரிகாரங்களை பயன்படுத்தினார்கள். அதில் ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதை யாரெல்லாம் செய்யலாம்? எல்லாருமே செய்யலாம். யாருக்கெல்லாம் ஒரு நோய் நான் ட்ரீட்மெண்ட் ரொம்ப வருஷமாக எடுத்துட்டு இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் சரியாயிடுச்சு, ஆனால் எனக்கு மட்டும் இன்னும் சரியாகலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. தொடர்ந்து இதை ஒரு 3 மாதம் நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு முறை செய்தால் போதும், திருப்பி வந்து தொடர்ந்து நம்ம இது பண்ணணுன்ற எந்த அவசியமும் நம்மளுக்கு கிடையாது. ஒரு தடவை செய்தால் போதும், உங்களுடைய கர்ம வினைகளும் இதனால் குறையும். உங்கள் கர்ம வினைகள் இப்போ ஜாதகமெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா கர்ம வினைகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அதன் விளைவாக நீங்கள் வந்து முற்பிறவியல் செய்த கர்ம வினையை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. முன்னெல்லாம் முன்னோர்கள் வந்து வைத்தியரையும் ஜாதக பார்க்குறவங்களையும் ஒரே இடத்துல தான் வச்சுருப்பாங்களாம். ஒருத்தர் ரொம்ப நோய் அவதிப்பட்டுட்டு வர்றார் அப்படின்னா முதல்ல அவருடைய ஜாதகத்தை வாங்கி வச்சு பார்ப்பாங்களாம். பார்த்தா இது கர்ம வினையால் ஏற்பட்ட நோய்களா இல்லை இவருக்கு இடையில் ஏற்பட்ட நோய்களா அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சு வைத்தியர்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து அதற்கு தகுந்த மாதிரி வைத்தியம் சொல்வாராம். அப்படி கர்ம வினையால் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு அவர் சொன்ன ஒரு எளிய ஒரு பரிகாரம் தான் நம்முடைய இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய பரிகாரம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு.
நம்ம எல்லோருமே சமையலில் பயன்படுத்தக்கூடிய அந்த கருப்பு நிற கடுகு இருக்குது இல்லைங்களா, அதே தான். அது ஏன் கருமை நிற கடுகு, கருப்பு கடுகு அப்படின்னு பேர் வந்ததுன்னா, கர்ம வினைகளை குறைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த கடுகுக்கு உண்டு. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நம்மளுடைய சமையலில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில பரிகாரங்களும் மருத்துவ குணங்களும் சேர்த்தே உணவு சமைத்தார்கள். அதனால அவங்க ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம அப்படியா பண்றோம்? எல்லாமே சாப்பிட்றோம், தேவையே சத்துள்ளதா சாப்பிட்றது இல்லை. அதனால நிறைய நோய்கள் வந்து நம்மளுக்கும் வந்து கொண்டு இருக்கிறது. அதை சரி பண்ணக்கூடிய விஷயங்கள் நம்ம பண்றோம். ஆனாலும் ஒரு சிலருக்கு வந்து கர்ம வினையால் ஏற்பட்ட நோய்களும் இன்றைய தினத்துல நிறைய பேருக்கு இருக்குது. அதனால இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த கருப்பு கடுகு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து 1 கிலோ வாட்டம் வாங்கிக்கோங்க. அரை கிலோல இருந்து 1 கிலோ வாங்கிக்கோங்க. வாங்கி தலகாணி மாதிரி அதை ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. அந்த கடுகெல்லாம் கீழே சிந்தக்கூடாது. ஒரு பையில போட்டு கூட அதை நீங்கள் ஒரு மூட்டையாக ஒரு தலகாணி மாதிரி தயார் பண்ணிட்டு தினமும் நீங்கள் இரவு தூங்கும்போது அதை தலைக்கு அந்த கடுகு தலையணையை தடைக்கு வைத்து நீங்கள் தூங்க. அதை அழுந்தாதுவாறு நம்ம அதை வந்து ரொம்ப இலகுவாக தலகாணி மாதிரி நாம் அதை வந்து நீங்கள் செஞ்சு இரவு முழுவதும் நீங்கள் தலையில் வச்சு தினமும் ஒரு 3 மாதம் தொடர்ந்து தூங்குங்க. உங்கள் கர்ம வினைகள் குறையும். கர்ம வினையால் ஏற்பட்ட நோய்களும் உங்களுக்கு கூடிய விரைவிலேயே அது சரி செய்யும். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்துல இருந்தே பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அது காலகட்ட சூழ்நிலைகள்ல அது மறந்துடுச்சு, நம்மளும் மறந்துட்டோம். ஆக இது ரொம்ப எளிமையானது. 1 கிலோ அரை கிலோ நீங்கள் கடுகு வாங்கினீங்கன்னா போதும். அது ஒரு தலகாணி மாதிரி தயார் பண்ணி இரவு தூங்கும்போது அதில் தூங்கி எந்திரிங்க. இல்லைங்க எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, இதில் என்னால் தூங்க முடியலை அப்படிங்கிறவங்க தினமும் ஒரு மணி நேரமாவது அந்த கடுகு வந்து உங்கள் தலையில் படுற மாதிரி நீங்கள் வந்து அந்த தலைக்கு வச்சு தூங்குங்க. ரொம்ப விசேஷம். உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். கர்ம வினையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நோய்கள் தீரும். அதனால தான் இந்த கடுகு பரிகாரத்தை அவ்வளவு விசேஷமாக அந்த காலத்தில் வந்து எல்லோருமே செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ரொம்ப விசேஷமானது. சரி, இப்போ இதை இரவு முழுவதும் நம்ம வந்து இந்த கடுகு தலகாணியை வந்து தலைக்கு வச்சு தூங்கணும். காலையில் எழுந்திருச்ச உடனே கடுகு எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, மஸ்டர்ட் ஆயில் நம்மளுக்கு இப்போ நிறைய வந்து கிடைக்குது. இதை வந்து ஒரு ஸ்பூன் உங்களால் சாப்பிட முடியும் அப்படின்னா சாப்பிடுங்க. இல்லை ரொம்ப நாங்கள் வந்து அதை சாப்பிடக்கூடாதுன்னு எங்களுக்கு டாக்டர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னு அப்படின்னா சும்மா ஒரு விரல்கிட்ட எடுத்து நாக்கில் வச்சுக்கோங்க, போதும். தினமும் செய்யுங்க. இந்த கடுகு எண்ணெய் சாப்பிடுவதனால் நம்முடைய நிறைய நோய்கள் குணமாகக்கூடிய மருத்துவ தன்மை வந்து இந்த கடுகு எண்ணெய்க்கு உண்டு. காலையில் எழுந்திரிச்ச உடனேவும் இந்த கடுகு எண்ணெயை வந்து முடிஞ்சவங்க ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் குடிங்க. முடியாதவங்க ஒரு விரல்கிட்ட எடுத்தாவது நாக்கில் தடவிக்கோங்க. ரொம்ப விசேஷமானது. இந்த இரண்டு காரியமும் தொடர்ந்து நீங்கள் ஒரு 3 மாதம் செய்யுங்கள். உங்கள் உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நீங்களே ரொம்ப பாசிட்டிவாக உணர்வீங்க. எத்தனை மருந்து மாத்திரை சாப்பிட்டு இந்த மாத்திரை சரியாகாமல் இந்த நோய்கள் குணமாகாமல் இருந்தது, இப்போ நம்மளுக்கு அது கொஞ்சம் க்யூர் ஆன மாதிரி ஒரு பெட்டராக இருக்குதே அப்படின்னு. அந்த காலத்துல எல்லாம் இதான் பண்ணாங்க. முன்னோர் வைத்தியர் வந்து இது கர்ம வினை நோயின்னா ஜென்ரலாக கொடுக்கக்கூடிய மாத்திரையை கொடுத்துட்டு இந்த பரிகாரத்தை சொல்லுவாங்களாம். இதை செஞ்சுட்டு வாங்க, உங்கள் நோய் குணமாயிரும், ஒரு 3 மாதம் செய்யுங்க அப்படின்னு. 3 மாதம் முடிவதற்குள்ளாகவே உங்களுடைய நோய்கள் குணமாகிவிடும். ஆனால் ஒரு கணக்குக்கு 3 மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம தொடர்ந்து 3 மாதம் நம்ம இந்த கடுகு தலகணை மூட்டையை பயன்படுத்தும் போது நம்முடைய கர்ம வினையால் ஏற்பட்ட நோய்களும் தீரும், கர்ம வினைகளும் குறையும், நம்ம குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கர்ம வினையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் சரி செய்யும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம் தான் இந்த கடுகு பரிகாரம். தவறாமல் எல்லோருமே செய்யுங்க. இது பெரிய ஒரு நேர விரயமோ பொருள் விரயமோ காசு விரயமோ கிடையாதுங்க. ஒரு கிலோலேருந்து அரை கிலோ வரைக்கும் உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த கடுகை வாங்கி அது ஒரு தலையணை மாதிரி ஒரு மூட்டையை தயார் பண்ணி இரவு முழுவதும் தூங்குங்க. தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் இந்த கடுகு எண்ணெயை கொஞ்சமாக நீங்கள் சாப்பிடுங்க. நிஜமாகவே உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள், பிணிகள், கர்ம வினைகள் அனைத்தும் தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.